ஆக்டர் விஷ்ணு மஞ்சு நடிக்கிற கண்ணப்பா மூவில இருந்து ஓம் நமச்சிவாயா சாங் வந்துட்டு இப்போ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. படம் ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபிஃப்த் அன்னைக்கு தேட்டர்ல ரிலீஸ் ஆக போகுது. ஆக்டர் ajith சார் நடிக்கிற குட் பேட் அக்லி மூவில இருந்து எக்ஸ்க்ளூசிவான ஸ்டில்ஸ்லாம் இப்போ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அந்த போட்டோஸ்லாம் நம்ம ஃபேஸ்புக் பேஜ்ல போஸ்ட் பண்ணிருக்கேன் நண்பா, செக் பண்ணி பாருங்க. அண்ட் இந்த மூவியோட ட்ரெய்லர் வந்துட்டு April second or April third அன்னைக்கு ரிலீஸ் பண்ண போறாங்க. ஜி பிரகாஷ் மியூசிக்ல ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ட் பண்றாங்க. ஆக்டர் mohanlal நடிக்கிற லூசிபர் டூ எம்புரான் படம் வந்துட்டு மார்ச் டுவெண்ட்டி செவன்த் அன்னைக்கு தேட்டர்ல ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் தமிழ்நாட்டுல ஸ்ரீ கோகுலம் மூவிஸ் வந்துட்டு ரிலீஸ் பண்றாங்க. அண்ட் இந்த மூவியோட ட்ரெய்லர் வந்துட்டு நாளைக்கு ஈவினிங் ஒன் எயிட் பிஎம்க்கு ரிலீஸ் பண்ண போறாங்க. ஆக்டர் ஜெயம் Ravi ஃபர்ஸ்ட் மூவியை டைரக்ட் பண்ண போறாங்க. அந்த மூவில ஹீரோவா ஆக்டர் யோகி பாபு நடிக்க போறாங்கன்னு அண்ட் வந்துட்டு இது ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர் மூவின்னு சொல்லியிருக்காங்க. சோ படம் எப்படி இருக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆக்டர் chiyaan vikram நடிக்கிற வீரா தீரா சூரன் மூவியோட ட்ரெய்லர் அண்ட் ஆடியோ லான்ச் வந்துட்டு நாளைக்கு பண்ண போறாங்க. ஆக்டர் ரியோ நடிச்ச ஸ்வீட் ஹார்ட் மூவில இருந்து ஒருத்தி வீடியோ சாங் இப்ப ரிலீஸ் பண்ணிருக்காங்க. லக்கி பாஸ்கர் மூவியை டைரக்ட் பண்ண வென்கி அட்லூரி டைரக்ஷன்ல ஆக்டர் சூர்யா நடிக்க போற படம் தான் suriya forty six. அந்த மூவில ஒரு முக்கியமான ரோல்ல நடிகை மமிதா பைஜு நடிக்க போறாங்கன்னு நியூஸ் வந்திருக்கு நண்பா. டைரக்டர் வெற்றிமாறன் டைரக்ஷன்ல ஆக்டர் சூர்யா நடிக்கிற வாடிவாசல் படத்துல இருந்து மியூசிக் டைரக்டர் ஜி பிரகாஷ் வந்துட்டு இந்த மூவிக்கான ரெக்கார்டிங் ஒர்க்ஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோன்னு அபிஷியலா கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அண்ட் ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆக்டர் சூர்யா நடிக்கிற Retro மூவில இருந்து செகண்ட் சிங்கிள் கன்னிமா சாங் வந்துட்டு மார்ச் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு ரிலீஸ் பண்ண போறாங்க. சந்தோஷ் நாராயண் மியூசிக்ல கார்த்திக் சுப்புராஜ் டைரக்ட் பண்றாங்க. இதே மாதிரி சினிமா நியூஸ் பார்க்கணும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தமிழ் சினிமா ஃபார் யூக்கு.